அறுபத்தி மூன்று நாயன்மார் கதைகள். இளையான்குடி மாறநாயனார் வரலாறு. இளையான்குடி என்னும் நகரம் இயற்கை வளத்தோடு இறைவனின் அருள் வளமும் பரிபூரணமாக பெற்றிருந்தது. இந்த நகரத்துல வேளாளர் மரபுல உதித்தவர் தான் மாறனார். இளையான்குடியில பிறந்த காரணத்தினால இவரோட பெயர் இளையான்குடி மாறனார் அப்படின்னு மாறிடுச்சு. இவர் பெருத்த வயல் வளம் உடையவர். என் நேரமும் நமசிவாய மந்திரத்தை நினைத்து கொண்டு இருப்பவர். இளையான்குடி மாறனார் போலவே அவர் மனைவியாரும் வள்ளுவர் கூறும் விருந்தோம்பல் அறத்தை நன்கு உணர்ந்து வாழ்ந்து வந்தனர். அடியார் தம் வீடு நோக்கி வரும் அன்பர்களை இன்முகம் காட்டி இன்சொல் பேசி வரவேற்பார். அடியார்களை கோலமிட்ட பலகையில் அமர செய்து பாத பூஜை செய்து வணங்குவார். அடியார்களுக்கு அறுசுவை அமுதூட்டி உள்ளம் மகிழ்வதையே தங்களது வாழ்க்கை பணியாக கொண்டிருந்தாங்க. இவர்கள் வாழ்க்கையில லக்ஷ்மி தேவி நிரந்தரமா குடியிருந்தா. மாறனாரின் உயர்ந்த தன்மையை உலகறிய செய்ய திருவுள்ளம் கொண்ட சிவனார் மாறனார் வளம் கொளிக்கும் காலத்து மட்டுமின்றி வறுமை வாட்டும் காலத்தும் அடியாரை போற்றி பேணும் உணர் நோக்கு உடையவர் என்பதை உலகிற்கு உணர்த்துவதற்காக ஒரு சமயம் அவ்வள்ளலாருக்கு வறுமையை உண்டாக்கினார் எம்பெருமான். வறுமையைக் கண்டு நாயனார் சற்றும் மனம் தளரல. எப்பொழுதும் போலவே அவர் தமது சிவத்தொண்டை தட்டாமல் செய்து வந்தார். வீட்டில் உள்ள பொருட்களை விற்றாவது அடியார்களுக்கு அமுதூட்டும் பணியை தொடர்ந்து மேற்கொண்டு இருந்தார். செல்வம்தான் சுருங்கி கொண்டு வந்ததே தவிர அவரது உள்ளம் மட்டும் சுருங்கவே இல்லை. விற்று விற்று கைப்பொருள்கள் அனைத்தும் தீர்ந்ததும் மாறனார் கையில் இருந்த பணத்திற்கு சிறிதளவு நிலத்தை குத்தகைக்கு வாங்கினார். சிறிதளவு விதை நெல்லை விதைத்தார். அன்றிரவு பயங்கர மழை காற்றோடு கலந்து பெய்ய தொடங்குது. பாதை எங்கும் மழைநீர் ஆற்று வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடுது. மாறனாருக்கு ஒண்ணுமே புரியல. விதை நெல் வீணாகி விடுமே அப்படின்னு வேதனைப்பட்டார். மாறனாரும் அவர்தம் மனைவியாரும் பசியாலும் குளிராலும் வாடுனாங்க. இரவெல்லாம் உறக்கமில்லாம விழிச்சிருக்காங்க. இந்த தருணத்துல சிவபெருமான் சிவனடியார் போல திருக்கோலம் பூண்டார். மலையில் சொட்ட சொட்ட நனைந்த வண்ணம் மாறனார் வீட்டுக்குள் வந்து நுழைந்தார். மாறனார் வீடு அடியார்களை எதிர்நோக்கி இரவு பகல் பாராம எப்பயுமே திறந்தேதான் இருக்கும். மலையில் நனைந்து வந்த அடியாரை பார்த்து துடிதுடித்து போன மாறனார் விரைந்து சென்று அடியாரை வரவேற்று அவரது பொன்மேனியில வழிந்தோடும் ஈரத்தை துவட்ட செய்து ஆசனத்தில் அமர செய்தார். மாறனார் அவரிடம், சுவாமி சற்று பொறுங்கள், அமுது சூடாக செய்து அளிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இறைவனும் அதுக்கு சம்மதித்தார் போல தலையசைக்கிறார். இந்த நிலையில இப்படி ஒரு சோதனை நமக்கு வந்துவிட்டதே அப்படின்னு நாயனார் நினைக்கல. மனமும் தளரல, எந்தவித வெறுப்பும் கொள்ளல. வீடு தேடி வந்த அடியாரின் பசியை எப்படி போக்குவது அப்படிங்கிறத பத்தியே யோசிச்சார். மனைவியிடம் அது பற்றி கேட்க மனைவியோ, சுவாமி தங்களுக்கு தெரியாதா? இந்த நள்ளிரவு வேளையில் எங்கு சென்று எவரிடம் நான் கேட்பேன்? கேட்டால்தான் கொடுக்க யார் இருக்காங்க அப்படின்னு கண்கலங்குறாங்க. செய்வதறியாம ரெண்டு பேரும் திகைக்கிறாங்க. வெளியே இடியும் மழையும் அதிகரித்தது. அப்பொழுது மின்னல் என அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. நாயனாரோட மனைவி சொல்றாங்க, சுவாமி எனக்கு ஒரு அரிய யோசனை தோணுது. கழனியில காலையில விதைத்த முளை நெல்லை வாரி கொண்டு வாருங்க, நொடி பொழுதுல குத்தி அரிசியாக்கி அடியாருக்கு அமுதாக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. தக்க தருணத்துல துணைவியாருக்குரிய மொழிகள் அவரது செவில அமிர்தம் போல் பாய்ந்தது. உள்ளமும் உடலும் பூரித்து போன மாறனார் பொன் புதையல் கிடைத்தார் போல உவகை பெருக்கெடுத்து கூடையும் கையுமா கழனியை நோக்கி விரைகிறார். பயங்கர மழை, திக்கு திசை தெரியாத கும்மிருட்டு, மேடு பள்ளமும் காண முடியாத அளவுக்கு தெருவெல்லாம் வெள்ளக்காடு. இந்த பயங்கர சூழ்நிலையில் அடியார் மீது கொண்டுள்ள அன்பின் பெருக்கால் நாயனார் இடிக்கும் மலைக்கும் அஞ்சாது கழனி நோக்கி ஓடினார். நடந்து பழக்கப்பட்ட பாதையா இருந்தனால இருள்ல ஒருவாறு தன்னை சமாளித்து கொண்டார். மாறனார் மலையில நனையில, அவர் பக்தியில மூழ்கினார் அப்படின்னு தான் சொல்லணும். மனம் குளிர சிவநாமத்தை ஜபித்தார். மிகுந்த சிரமத்தோடு தண்ணீரில மிதக்கிற விதை நெல்ல வாரி குடையில போட்டுக்கொண்டு வீட்டை அடைந்தார். அதற்குள் மனைவியார் தோட்டத்தில் இருந்த கீரையை பறித்து வந்திருந்தாங்க. விதை நெல்லை கொடுத்தார். விதை நெல்லை மகிழ்வுடன் வாங்கி கொண்ட அம்மையார், உணவு சமைக்க விறகு இல்லையே அப்படின்னு சொன்னதும் மாறனார் சற்றும் மனம் கசப்படையாம வீட்டு கூரை மீது கட்டப்பட்டிருந்த கொம்புகளை அறுத்தெடுத்து வெட்டி கொடுத்தார். அதனால் மழையின் கொடுமை வீட்டுக்குள்ளும் புகத் தொடங்கியது. அம்மையார் நெல் முளையை நன்றாக பக்குவமாக வறுத்து குத்தி அரிசியாக்கி பதமாக சோறாக்குறாங்க. தோட்டத்திலிருந்து பறித்து வந்த கீரைகளை சமைத்து சுவையான கறி அமுதும் செய்கிறாங்க. இன்னல்களுக்கிடையே ஒரு வாராக இன் அமுது சமைத்த பிறகு மாறனாரும் அவரது மனைவியாரும், ஐயனே, அடியார்களிடம் யாம் பூண்டுள்ள அன்பை அறிந்து எம் இல்லத்திற்கு எழுந்தருளியுள்ள பெரியோரே, அமுது உண்ண எழுந்தருளும் அப்படின்னு பணிவோட வேண்டி நிற்கிறாங்க. நிலம் கிடந்து நமஸ்கரிக்கிறாங்க. கண் மூடி தியானித்து நமஸ்கரித்து எழுந்த தெய்வீக தம்பதியர் கண் திறந்து பார்த்தபோது அடியார காணும். சிவ தொண்டர்கள் செயலற்று போறாங்க. மாறனார் இல்லத்துல வானலாவிய சொக்கலிங்க கோயிலோட குழலோசையும் மணி ஓசையும் முழ ஓசையும் மாறாமல் ஒலித்த வண்ணமாகவே இருந்தது. பிறைமுடி பெருமான் மலைமகளோட ரிஷப வாகனத்துல எழுந்தருளுகிறார். மாறனாரும் அவரது மனைவியாரும் இந்த திருக்கோலம் கண்டு பக்தி பெருக்கெடுத்து மெய்மறந்து நிற்கிறாங்க. அன்பனே, அடியாருக்கு ஈவதே ஈகை என்ற அறவழிக்கு ஏற்ப உன் வறுமையையும் எண்ணி பாராது வந்த விருந்தினருக்கு திரு அமுது செய்விக்க அல்லல் பட்ட உங்களுக்கு சிவலோக பிரத்தியை அளிக்கிறேன். நில உலகில் நெடுநாள் வாழ்ந்து அறம் வளர்த்து பக்தி வளர்த்த பிறகு இருவரும் எம்மால் அணைவீர்களாக. எமது தோழனாகிய குபேரன் சங்கநிதி பதுமநிதி முதலிய செல்வங்களை கையில் ஏந்தியவாறு உங்களுக்கு ஏவல் செய்ய காத்திருக்கிறான். அவ்வெல்லையில்லா பேரின்பத்தை பெற்று என்றும் இனிது வாழ்வீர்களாக.
அப்படின்னு எம்பெருமான் திருவாய் மலர்ந்து அருள்றார். மாறனாரும் அவரது மனைவியாரும் உலகத்தில் பலகாலம் வாழ்ந்து திருத்தொண்டுகளை பல புரிந்து திருத்தொண்டர்களை பணிந்து பரமனை வழிபட்டு இறுதியில் செஞ்சடை வண்ணன் திருவடி நிழலில் தங்கும் சிவபதவியை பெற்றாங்க.